இன்று நீங்கள் கேட்கவிருப்பது வீரயுக நாயகன் வேள்பாரியின் அறுபதாவது அத்தியாயம். பொழுது விடிந்த நீண்ட நேரமாகிவிட்டது. நண்பகல் கடந்த சிறிது நேரத்திலேயே ஒளி அகன்றுவிடும். எனவே வேகமாக நடக்க வேண்டும் என முடிவு செய்து குகையை விட்டு வெளியேறினர் பாரியும் ஆதினியும். இரவு முழுவதும் கடும் மழை பெய்ததால் சரிவில் நடந்து மேலேறுவது எளிதல்ல என்பது அவர்களுக்கு தெரியும். கவனமாக நடந்து செல்ல துணிந்தனர். மலை எங்கும் இருந்து நீரூற்று கசிந்து கொண்டே இருந்தது. நீரோடும் பாறையை அழுத்தி மிதித்தாலும் வழுக்கும், அழுத்தாமல் மிதித்தாலும் வழுக்கும். பாறையின் செதில்கள் எப்படி இருக்கின்றன என்பதை பொறுத்தே காலடியை முன்னெடுக்க வேண்டும். பாறைகளை கடக்கும்போது பாரி முன்னால் நடந்தான். பாறையின் தன்மை அறிந்து ஆதினிக்கு வழிகாட்டி சென்றான். மண்ணை மிதித்து நடக்கும்போதும் அதே அளவு கவனம் தேவை. பல நேரம் ஆதினியை முன்னால் நடக்க வைத்து பின்னால் வந்து கொண்டிருந்தான். இறங்கும் நீரையும் பாறையையும் மண்ணையும் வேர்களையும் குனிந்து பார்த்தபடியே நீண்ட நேரம் நடந்து கொண்டிருந்தாள் ஆதினி. எங்கும் நீர் இழுத்து ஓடியபடியே இருக்க தொடர்ந்து நடப்பது மிகவும் கடினமாக இருந்தது. சற்றே ஓய்வு தேவைப்பட்டது. ஓரிடத்தில் நின்று இளைப்பாறியபடி பார்வையை எல்லா பக்கங்களிலும் ஓடவிட்டாள். அப்போதுதான் ஆபத்தின் அளவு புரிந்தது ஆதினிக்கு. செங்குத்தான பெருஞ்சரிவில் நடுவில் அவர்கள் நின்று கொண்டிருந்தனர். ஆதினி அதிர்ச்சிக்குள்ளானாள். இந்த சரிவிலா இரவில் நடந்தோம் என கேட்டாள். ஆம், இந்த பெருஞ்சரிவில் தான் நடந்தோம், அதுவும் காதல் கொண்டே என்றான் பாரி. பாரி சொல்வது தனது செயலைதான் என புரிந்தது ஆதினிக்கு. ஆனாலும் எந்த மறுமொழியும் சொல்லவில்லை. இந்த இடத்தை பகலில் பார்த்த ஒருவர் இங்கு இரவில் நடக்க துணிய மாட்டார் என்றாள் ஆதினி. இரவிலே நடந்த ஒருவர் பகலில் எளிதில் நடந்து கடப்பார் என்றான் பாரி. அவனது சொல் ஆதினிக்கானது. அவன் சொல்லில் இருக்கும் உண்மையை அவளது மனம் ஏற்றது. கால்கள் முன்னிலும் வீரியத்தோடு முன்னகர்ந்தன. ஒற்றை சொல்லால் விசை கூட்டும் வித்தையை பாரியின் அளவுக்கு அறிந்தவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள் என தோன்றியது. அவனை நினைத்து மகிழத்தான் இவ்வளவு இருக்கின்றன என எண்ணியபடியே நடந்தாள். பின்னி கிடக்கும் வெண்சாரைகள் அந்த இடம் விட்டு விடியும் வரை நகராது. நீ அஞ்ச வேண்டாம் என்று நேற்றிரவு அவன் கூறிய சொல்லிலிருந்துதான் எல்லாம் மாறின. அவை இந்த பக்கம் திரும்பாது என்றால் நாமே அந்த பக்கம் திரும்ப வேண்டும் என தோன்றியது. அவ்வளவு நேரமும் வெண்சாரையை பார்த்து கொண்டிருந்த ஆதினி பாரியின் பக்கம் திரும்பினாள். மெல்லிய ஒளி அவனது முகத்தில் பூசி மறைந்தது. வெண்சாரைகள் இரண்டும் இறுக்கி முறுக்கி கொள்ளும்போது ஒளியின் அளவு இரு மடங்கு அதிகமானது போலிருந்தது. ஆனால் அதை அவர்கள் கவனிக்கவில்லை. முறுக்கி இருக்கும் வெண்சாரைகளும் அவர்களை கண்டுகொள்ளவில்லை. தலைக்கு பின்புறமாக குகை விட்டு வெளியே பேரிடி விடாது விழுந்து கொண்டிருந்தது.
கால்களின் கீழ்ப்புறம் வெண்சாரைகள் இருக்க, மழையின் பேரோசை கூடியபடியே இருக்க, காற்றெங்கும் நீர் மிதந்து கொண்டிருந்தது. இவற்றில் எதையும் காதல் பொருட்படுத்தவில்லை. இப்போதுதான் அவற்றை ஒவ்வொன்றாக நினைவு கூர்ந்து கொண்டே நடந்தாள். தங்களை சுற்றி எவையெல்லாம் இயங்கின என எண்ணி பார்த்தாள். எதை நினைத்தாலும் தாங்கள் இயங்கியதில்தான் எண்ணங்கள் முடிவடைகின்றன. பாரிக்கும் இப்படிதான் எண்ணங்கள் ஓடுமா? அவனது உள்மனம் இப்போது எதை நினைத்து கொண்டிருக்கும்? ஆதினியின் சிந்தனை பாரியை நோக்கி ஓடியது. அவன் கவனமாக செடி கொடிகளை விலக்கி முன்னடந்து கொண்டிருந்தான். அவனுடைய சொற்களின் வழியே, செயல்களின் வழியே அவனது எண்ண ஓட்டத்தை கண்டறிய முயன்றபடியே வந்தாள். அது அவ்வளவு எளிதானதாக இல்லை. ஆனாலும் ஆதினி தொடர்ந்து முயன்றாள். பெரும் பள்ளம் ஒன்றின் மேலேற வசதியாக அவளை கைப்பிடித்து தூக்கினான். அவள் பாரியின் கண்களை பார்த்தபடியே முன்காலை தூக்கி வைத்து மேலேறினாள். அந்த கண்களில் எதையும் கண்டறிய முடியவில்லை. ஆண்களின் கண்கள் மொழியற்றவையோ என தோன்றியது ஆதினிக்கு. குறுகிய பள்ளத்தில் நீரின் வேகம் சற்றே அதிகமாக இருந்தது. முதலில் அதை கடந்த பாரி அவள் கடப்பதற்கு கை கொடுத்து இழுத்தான். அவள் கடந்து வந்ததும் முன்னே நடக்கவிட்டு பின் தொடர்ந்தான். அப்போதுதான் கவனித்தான், ஆதினியின் முதுகில் சிறிய சிறிய கீறல்கள் கோடுகளாய் அங்கும் இங்கும் இருந்தன. கற்படுக்கையில் இப்படி நேர்ந்து விட்டதோ என கவலை கொண்டான். மழை பெய்து குளிர் நீங்காமல் இருப்பதால் எரிச்சல் தெரியாமல் இருக்கிறது. கோடை காலமாக இருந்தால் கடும் எரிச்சல் இருந்திருக்கும் என எண்ணியவனுக்கு அதன் ஆபத்து அப்போதுதான் புரிய வந்தது. இப்படியே போனால் இவள் தோழிகள் கேள்விகள் கேட்டே இவளை திணறடித்து விடுவார்களே என்று. என்ன நடந்திருக்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும். எப்படி நடந்திருக்கும் என்பதை தெரிந்து கொள்வதில் தான் எல்லோரின் விருப்பமும் இருக்கும். இது போன்ற தடயங்கள் தான் அவர்கள் பயன்படுத்த போகும் ஆயுதங்கள். நிலைமையை ஆதினியால் சமாளிக்க முடியாது. என் ஏனென்றால் அவளது முதுகில் இருக்கும் தடயங்கள் அவ்வளவு. இதை பற்றி தெரியாமல் ஆதினி ஏதோ சிந்தனையில் நடந்து போய் கொண்டிருக்கிறாள் என்று நினைத்த பாரி, நீ சிறிது நேரம் இங்கே இரு, நான் அருகில் இருக்கும் செம்பாறை வரை போய் வருகிறேன் என்றான். ஏன் என கேட்டாள் ஆதினி. உனது முதுகில் முழுவதும் பாறையின் செதில்களில் கீறப்பட்ட கோடுகளும் தடயங்களும் நிறைய இருக்கின்றன. தோழிகள் பார்த்தால் கேலி செய்வார்கள் என்றான் பாரி. அவள் முற்றிலும் எதிர்பாராத ஒன்றை பற்றி பாரி பேசினான். அவனது சொல்லில் இருப்பது அளவிட முடியாத காதல். அதனால்தான் அடுத்த கணமே அது உள்ளுக்குள் இன்பத்தை சுரக்கிறது. அவன் தடயங்களை மறைக்க பார்க்கிறான். அந்த கணத்தை கற்பனையில் கூட அடுத்தவர் நெருங்கக்கூடாது என தவிக்கும் ஆணின் தவிப்புதான் காதலின் ஆக சிறந்த பரிசு.
என அவளுக்கு தோன்றியது. அவனது சொல்லை கடக்க முடியாமல் நின்றிருந்த ஆதினியை பார்த்து பாரி சொன்னான். செம்பாறையின் ஓரம் இழுத்தோடும் நீரில் பொன் போல மின்னும் மண் துகள் படிந்திருக்கும். அந்த மண் துகளை எடுத்து வந்து முதுகில் பூசிவிடுகிறேன். அது ஒளியை மினுக்கிக் கொண்டிருக்கும். பார்ப்பவர்களுக்கு மினுக்கும் ஒளிதான் தெரியுமே தவிர முதுகில் உள்ள கீறல்கள் எளிதில் தெரியாது என்றான் பாரி. நுனி நாக்கால் மேலுதடை தொட்டு நனைத்து கொண்டாள். சிரிப்பை மறைக்க அவளுக்கு வேறு வழி தெரியவில்லை. ஆனால் பாரி கண்டறிந்தான். ஏன் சிரிக்கிறாய் என கேட்டான். முதுகெல்லாம் ஏன் பொன்மணல் படிந்திருக்கிறது என கேட்டால் என்ன கூறட்டும் என்றாள் ஆதினி. படுத்திருக்கும் போது ஒட்டி இருக்கும் என சொல் என்றான் பாரி. ஓ, அதனால்தான் பாரியின் முதுகில் பொன்மணல் ஒட்டவில்லையோ என கேட்பார்கள் என்றாள் ஆதினி. ஒரு கணம் திகைத்து போனான். அவன் முகத்தில் ஏற்பட்ட அதிர்ச்சியைக் கண்டு மகிழ்ந்து சிரித்தாள். அடுத்தடுத்து எழும் வினாக்களை நோக்கி அவள் உள்ளே போய்கொண்டே இருந்தாள். திகைத்த இடத்திலே பாரி நின்று விட்டான். கேலி விளையாட்டில் பெண்கள் செல்லும் ஆழம் ஆண்களால் அறிய முடியாதது. இது பெண்கள் தங்களுக்கு தாங்களே உருவாக்கி கொண்ட கலை இன்பம். அதனால்தான் எழப்போகும் வினா பாரிக்கு திகைப்பை உருவாக்கிய கணமே ஆதினிக்கு சிரிப்பை உருவாக்கியது. தோழிகள் கேட்கப் போகும் வினாக்களுக்குள் நுழைந்த போது அவளது சிந்தனை திக்குமுக்காடியது. வெண்சாரைகளின் நிழலில் எங்களின் காமம் நிகழ்ந்தது என சொன்னால் நிலைமை என்னாகும்? வேளிர் குலம் முழுக்க முழுக்க தலைமுறை தலைமுறையாக இந்த கதை நிலைத்துவிடும் என அவர்களுக்கு தெரியும். எத்தனை தலைமுறைகள் ஆனாலும் முதுகில் கீறல் கொண்ட இளம் பெண்கள் இந்த வினாவிலிருந்து தப்பவே முடியாது. காலம் காலமாக பாரியின் குறியீடாக பதில்கள் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கும். அவன் செய்யப்போகும் செயல் எல்லா இளம் பெண்களின் முதுகிலும் படிந்துவிடும் என நினைத்தபடி பாரியின் கையை பிடித்து, பொன்மணல் துகள் வேண்டாம், தோழிகளை நான் பார்த்து கொள்கிறேன் என்றாள். அவள் சொல்வதை ஏற்பதை தவிர வேறு வழியில்லை. என்ன சொல்லி சமாளிப்பாள் என சிந்தித்தபடியே அவன் நடந்தான். அவனுக்குள் வினாக்கள் தொடர்ந்து எழுந்த வண்ணம் இருந்தன. ஆனால் எண்ணங்கள் கேட்க விடாமல் தடுத்து கொண்டே இருந்தன. சிறு பாறையின் மேலே ஏறி அவளை கைப்பிடித்து தூக்கிவிட்டான். மேலேறியவுடன் நிமிர்ந்து பார்த்தாள் ஆதினி. எதிரில் சமவெளி விரிந்து கிடந்தது. செங்குத்தான பெரும் சரிவை அதற்குள் ஏறி கடந்து விட்டோமா? வியப்பு குறியாமல் முன்னும் பின்னுமாக திரும்பி பார்த்தாள். அவளால் நம்பவே முடியவில்லை. வியப்போடு பாரியை பார்த்தாள். அவன் உள்ளும் வெளியுமாக இயக்கும் விதம் மேலும் மேலும் வியப்பூட்டுவதாக இருந்தது.
கதிரவன் எதிர்குன்றின் பின்னால் மறைய தொடங்கினான். இருவரும் சிறிது தொலைவு சமவெளியில் நடந்து சென்றனர். எதிரில் சிறு மேடு ஒன்று இருந்தது. இந்த மேடு ஏறி இறங்கினால் கீழ் திசையில் நாம் நிறுத்தி வைத்த தேர் வந்துவிடும். நான் குதிரைகளை கண்டறிந்து வருகிறேன். அதுவரை நீ இங்கேயே இரு என்று சொல்லி நடந்தான். காற்று சற்றே அதிகரிக்க தொடங்கியது. மாலையானதும் இன்றும் கடுமழை வரப்போகிறது என சிந்தித்தபடி குதிரைகளை பிடித்து வர விரைந்தான் பாரி. ஆதினி அவன் வரும் வரை மரத்தடியில் அமர்வோம் என நினைத்து அருகிலிருந்த செங்கிழுவை மரத்தின் அருகில் போய் உட்கார்ந்தாள். குதிரைகளை நோக்கி விரைந்த பாரி ஏதோ எண்ணம் தோன்ற திரும்பி ஆதினியை பார்த்தான். அவள் அப்போதுதான் செங்கழுவையில் சாய்ந்தாள். மரத்தை விட்டு விலகி வந்து ஓய்வெடு, நான் விரைந்து வருகிறேன் என்று சொல்லியபடி ஓடினான். அவள் மரம் விட்டு நீங்கினாள். அருகில் இருந்த சிறு பாறையின் மீது உட்கார்ந்து மரத்தை பார்த்தாள். ஏன் அதன் அருகே உட்கார வேண்டாம் என்று சொன்னான் என்று சிந்தித்தபடி இருந்தாள். சற்று நேரம் கழித்து குதிரைகளோடு வந்தான் பாரி. இருவரும் பேசியபடியே குன்றின் மேல் நடந்தனர். குதிரையை தொட்டு வருடும் ஆசையை அவளால் கட்டுப்படுத்த முடியவில்லை. கை கூசியபடி அதனுடைய முதுகை வருடி கொண்டே கேட்டாள், ஏன் மரத்தை விட்டு அகல சொன்னீர்கள் என்றாள். காற்று பலமாக அடிக்க தொடங்கியது. அந்த மரம் பெரும் காற்றை தாங்காது, அதனால்தான் தள்ளி உட்கார சொன்னேன் என்றான் பாரி. பார்த்தால் வலிமையான மரம் போல் தெரிந்தது, அதனால்தான் அருகில் போனேன் என்றாள் ஆதினி. மலையுச்சி மரங்களின் தன்மையை கணிப்பது சற்றே கடினம், எளிதில் நம்மை ஏமாற்றிவிடும் என்றான் பாரி. நீங்கள் எப்படி கண்டீர்கள் என கேட்டாள் ஆதினி. உதிரும் அதன் இலையை வைத்துதான் என்றான் பாரி. இலையை வைத்தா என கேட்டாள் ஆதினி. ஆம், இலையில்தான் மரத்தின் குறிப்பு இருக்கிறது என்று பதில் கூறினான் பாரி. குதிரை மீதிருந்து கையை விலக்கி அவனை பார்த்தாள். பாரி சொன்னான், உதிரும் இலையின் நுனிப்பகுதி கீழ் நோக்கி வருகிறதா, அடிப்பகுதி கீழ் நோக்கி வருகிறதா, அல்லது சம எடையுடன் காற்றை வெட்டி வெட்டி மிதந்து வருகிறதா என்பதை இலையின் கீழ்ப்புறம் உள்ள நரம்புகளின் தன்மையை தீர்மானிக்கிறது. மரங்களுக்கு வயதாக ஆக நரம்பின் பிடிமானமும் கன அளவும் மாறும். அது மாற மாற உதிரும் இலையின் தன்மையும் மாறும். எனவே உதிரும் இலை எந்த நிலையில் உதிர்கிறது என்பதை வைத்தே மரத்தின் வயதையும் ஆற்றலையும் சொல்லிவிடலாம் என்றான் பாரி. வியப்பாக இருக்கிறது என்றாள் ஆதினி. இதில் என்ன வியப்பு இருக்கிறது? ஓடும் நரியை பார்த்தவுடன் வயதை சொன்னார் உன் தந்தை, அதுதான் வியப்பு என்றான் பாரி. சொல்லிக் கொண்டிருக்கும் போதே தொலைவில் தேர் நிற்பது தெரிந்தது. பாரி கை நீட்டி அதை காண்பித்தான். அதை பார்த்தபடியே ஆதினி நடந்தாள். தேரின் நேரெதிர் திசையில் தானே கீழிறங்கினோம், இப்போது இடப்பக்கமாக ஏறி வருகிறோம் என கேட்டாள் ஆதினி.
காட்டில் எதையும் நாம் தீர்மானிக்க முடியாது, காடுதான் தீர்மானிக்கும். நாம் பார்க்க போனது ஒன்றே, பார்த்தது வேறொன்றே. அப்படித்தான் எல்லாமும். பேசியபடியே தேரை நெருங்கினர். கதிரவன் மலையில் சரிபாதி மறைந்து விட்டான். காற்றின் வேகம் கூடியபடி இருந்தது. குதிரைகளை தேரில் பூட்ட முன்புறமாக போனான் பாரி. ஆதினி வலப்புறமாக தேரை நோக்கி நடந்தாள். காற்று பலம் கொண்டு வீசியதில் குதிரை காது விடைத்து கனைத்தது. அதன் கழுத்து பகுதியை தடவி கொடுத்து அமைதிப்படுத்த முயன்றான். அப்போது ஆதினி அழைக்கும் குரல் கேட்டது. குதிரை மீண்டும் எதிர்காற்றில் துள்ளி கனைத்தது. குதிரையை அருகில் இருந்த சிறு மரத்தில் கட்டிவிட்டு ஆதினியின் அருகில் வந்தான். அவள் தேர் சக்கரத்தின் அருகில் உட்கார்ந்து எதையோ பார்த்து கொண்டிருந்தாள். அங்கு உட்கார்ந்து என்ன செய்கிறாள் என்று எண்ணியபடி அருகில் வந்தான் பாரி. தேர் சக்கரத்தின் ஆறா காலில் முல்லைக்கொடி ஒன்று முழு சுற்று சுற்றி தலையை வெளிப்புறமாக நீட்டியபடி இருந்தது. இன்னொரு கொடி பக்கத்தில் இருந்த ஆறாக்காலில் பாதி சுற்றி தலை நீட்டியிருந்தது. அருகில் வந்த பாரி அதை பார்த்தான். கொடியின் தளர் காற்றுக்கு அசைந்தபடி ஆறாக்காலை தழுவி இருந்தது. ஆதினியின் முகத்தை பார்த்தான். சற்றே பதற்றத்தோடு இருந்தாள். தேரை எடுத்தால் இரு கொடிகளும் அறுந்துவிட வாய்ப்புள்ளது. இந்த முல்லை கொடியை பக்குவமாக பின்னோக்கி சுழற்றி வெளியில் எடுத்து விடலாமா என கேட்டாள். பாரி எதுவும் சொல்லாமல் முல்லை கொடிகளையே பார்த்து கொண்டிருந்தான். காற்று பெரும் வேகத்தோடு வீசியது. நின்றிருந்த தேர் சற்றே அசைந்து கொடுத்தது. சட்டென சக்கரத்தை இறுக பிடிக்க முயன்றாள் ஆதினி. ஆனால் பாரியின் கை அதை பிடித்து கொண்டிருந்தது. இது நிகழ்ந்து கொண்டிருக்கும் போது குன்றுக்கு பின்னால் சடசடவென பேரோசை கேட்டது. அதிர்ந்து திரும்பினாள். திரும்பாமலே பாரி சொன்னான், அந்த செங்கிலுவை விழுந்து விட்டது என்று. ஆதினிக்கு பதற்றம் இன்னும் அதிகமானது. விழுந்த மரத்தில் அடைந்திருந்த பறவைகள் கலைந்து வெளியெங்கும் ஓசை எழுப்பின. அதை கவனித்தபடியே ஆதினியிடம் சொன்னான், இலையில் மரத்தின் குறிப்பு இருந்ததைப் போல இந்த முல்லை கொடிகளில் இருக்கும் குறிப்பு என்னவென்று பார் என்றான். அவள் முல்லை கொடிகளை உற்று பார்த்தாள். சக்கரத்தின் ஆறாக்காலை முழுமையாக சுற்றி கொடி தலையாட்டியபடி அவளை பார்த்து கொண்டிருந்தது. அது ஆரத்தை சுற்றியிருக்கும் விதத்தை கவனித்தாள். எங்கோ பார்த்தது போல் இருந்தது. எங்கே என்று சிந்தித்த போது விண்சாரைகளின் நினைவு வந்தது. அதே பின்னல் கொண்டு வளைந்து மேலேற முயன்றது முல்லைக்கொடி. பக்கத்து ஆரத்தின் மீது அதே முயற்சியை செய்து கொண்டிருந்த இன்னொரு கொடி.
கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தாள் ஆதினி. கண்கள் கலங்கின. பாரியை திரும்பி பார்த்தாள். அவன் கண்கள் எண்ணில்லா சொற்களை பேசின. ஆண்களின் கண்களை படித்தறிய வேறு வழி உண்டா என மனம் பதறியது. ஆனாலும் தொடர்ந்து முயன்றாள். இடப்புறம் இருப்பதுதான் நானா என்று ஆதினியின் ஆழ்மனம் கேட்க, இல்லை, வலப்புறம் இருக்கும் கொடிதான் உனது சாயலில் தலை சாய்த்து இருக்கிறது என்று பாரி சொல்ல மனதுக்குள் நீங்கா உரையாடல் நிகழ்ந்து கொண்டிருந்தது. வெண்முல்லையும் வெண்சாரையும் வடிவத்திலும் வாசனையிலும் ஒன்றே என ஆழ்மனம் சொல்லியது. காற்று வீறு கொண்டு வீசியது. ஆதினி பாரியின் கைகளை இறுக அணைத்து தோள் சாய்ந்தாள். குகை நமக்கானதாக மாறியது போல தேர் முல்லைக்கானதாக மாறிவிட்டது என்றான் பாரி. வெட்கம் கலையாத சிரிப்போடு ஆதினி சொன்னாள், நேற்று நாகம் கற்றுக் கொடுத்தது இன்று முல்லை கற்றுத் தருகிறது என்று. காடு கணம்தோறும் நமக்கு கற்றுத்தந்து கொண்டேதான் இருக்கும் என சொல்லியபடி தேர் விட்டு நகர்ந்தான் பாரி. தன் விரல்களால் சக்கரங்களின் ஆராங்களை தொட்டு வருடியபடி இந்த இடம் விட்டு எழுந்தாள் ஆதினி. இருவரும் நடக்கத் தொடங்கினர். ஆதினி மெல்லிய குரலில், படர்வது குறுமுல்லை, ஒரு மலர் பூத்தாலும் போதும் காடே மணக்கும் என சொல்லிவிட்டு பாரியின் முகத்தை பார்த்தாள். என்ன பொருள் இதற்கு? பாரியின் கண்கள் தடுமாறின. பெண்ணின் கண்கள் சொல்வதை முழுமையாக கற்க ஆண்களால் முடியுமா என்ன? உதிரும் இலையின் குறிப்பு தெரிந்த உனக்கு வீசும் பார்வையின் பொருள் புரியாதா என்று கேட்பது போலிருந்தது. இருவரும் காதல் மயக்கம் கலையாமல் நடக்கத் தொடங்கினர். பொன்மணல் துகள் மனமெல்லாம் மென்னிக்கொண்டிருந்தது. கீறல் தழும்புகளிலிருந்து குறுமுல்லையின் நறுமணம் கசியத் தொடங்கியது. பாரியின் வலக்கையை தனது இடக்கையில் பின்னியபடி நடந்தாள். வெண்சாரை ஒரு புறமும் குறுமுல்லை மறுபுறமுமாக படர்ந்து கொண்டிருந்தன. இருவரும் எவ்வியூர் நோக்கி நடந்தனர். இன்றும் ஐவகை குறிஞ்சியில் மலர் படுக்கை அமைத்திருப்பர். ஆனால் மலராத முல்லையின் மணமேந்தி சுடரின்றி பரவும் ஒளி ஏந்தி வந்து கொண்டிருக்கும் இந்த காதலர்களின் இரவை மற்றவர்களால் எது கொண்டு அலங்கரிக்க முடியும்? போகும்போது கட்டி போட்டிருந்த குதிரைகளை கையில் பிடித்து கொண்டு நடந்தனர். இரு குன்றுகளை தாண்டிய போது எதிரில் பாணர் கூட்டம் ஒன்று வந்து கொண்டிருந்தது. எவ்வியூர் வந்து திரும்பும் பாணர்களை வீரர்கள் அழைத்து கொண்டு போயினர். பாரி தேரில்தானே வந்ததாக சொன்னார்கள், இப்போது குதிரைகளை கையில் பிடித்து கொண்டு நடந்து போவானேன் என்று ஒரு பாணன் கேட்க, அதோ தேர் அங்கே நிற்கிறது, அருகில் போய் பார்த்தால் காரணம் தெரிய போகிறது என்று இன்னொரு பாணன் சொன்னான். முல்லைக்கு தேரை கொடுத்ததாக பாணர்கள் பாடுகிறார்களே, அது உண்மையா என்று கபிலர் கேட்டதற்கு தான் இந்த முழு கதையையும் பாரி சொல்லி முடித்தான். கேள்வி என்னமோ முல்லைக்கொடியை பற்றி தான். ஆனால் பாரி தனது திருமண காலத்திலிருந்து நடந்ததை விளக்கியதற்கு காரணம் காலம்பன் அனைத்தையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். சோமப்பூண்டின் பானம் இருந்தும் அன்று யாரும் ஒரு குவளை கூட குடிக்கவில்லை. பாரி நடந்ததை சொல்லி முடிக்கும்போது அனைவரும் பெரும் வியப்பில் மூழ்கி போயிருந்தனர். முல்லைக்கொடி பற்றி கேட்ட கபிலரோ ராவேரி மரம் பற்றி கேள்விப்பட்டதும் அதிர்ந்து போனார். இதைத்தான் வடதேசத்து முனிகள் ஜோதி விருட்சம் என்று சொல்கிறார்களோ என கேட்டார். தேக்கனின் வியப்பு வேறு விதமாக இருந்தது. நீயும் ஆதினியும் வெண்சாரையை பார்த்தீர்களா? இதுவரை சொல்லவே இல்லையே என கேட்டார். பாரியை பற்றிய தேக்கனின் வியப்பு காலாகாலத்துக்கு நீங்காது என்பது அவரின் பார்வையிலேயே புலப்பட்டது. காலம்பனின் வியப்பு முல்லைக்கொடியோ வெண்சாரையோ அல்ல. ஆயுதங்களை கூர்மையாக்கும் கல்லிருக்கிறது. பல்வேறு தாதுக்களை ஆற்றலாக மாற்ற தெரிந்த புதனின் பதினெட்டு குடிகள் அவர்கள் எதையெல்லாம் செய்யும் ஆற்றல் படைத்தவர்கள். அடுக்கடுக்காய் மேலெழுந்தபடி இருந்தது காலம்பனின் வியப்பு. எல்லோரும் வியந்ததைப் போல பாரியும் வியப்பு நீங்காமல் தான் இருந்தான். இந்த நிகழ்வு எப்படியில் வெளியில் தெரிந்திருக்கும் என எண்ணி பார்த்தான். பேசியபடி தங்களை கடந்து போன பாணர்கள் தேர் சக்கரத்தில் முல்லைக்கொடி பின்னி கிடப்பதை பார்த்து பாடல் புனைந்துள்ளனரோ என்றான். கேள்வி கபிலருக்கு வியப்பை கொடுத்தது. நிலமெங்கும் உனது புகழை பரப்பும் குறியீடு இதுதான் என்றார் கபிலர். படர வழியின்றி கொடி தவித்தால் யாராக இருந்தாலும் அதற்கு வழி செய்துவிட்டு தானே போவார்கள். இதில் வியக்க என்ன இருக்கிறது என கேட்டான் தேக்கன். மலை மக்களின் வாழ்வை சமவெளி மனிதர்கள் புரிந்து கொள்வது எப்படி எளிதில்லையோ அதே போலதான் சமவெளி மக்களின் எண்ண ஓட்டங்களையும் சிந்தனைகளையும் நிலையையும் மலை மக்கள் புரிந்து கொள்வதும் எளிதல்ல என்றார் கபிலர். தேக்கனுக்கு அவர் சொல்ல வருவது விளங்கவில்லை. உங்களுக்கு இது வாழ்வின் பகுதி, எனவே நின்று பார்க்க ஒன்றுமில்லை. ஆனால் தவித்து அலையும் மக்களுக்கு இது கனவு, எனவே கடக்க வழியின்றி பாடியபடியே இருக்கின்றனர். கபிலரின் சொற்கள் ஆழத்துக்கு போயின. அதை பற்றிய சிந்தனையும் அவ்வாறே. இரவெல்லாம் பேசினர். சோமப்பூண்டின் பானம் விட்டு மனமும் உடலும் வெளியேறிவிட்டது என்பதை அவர்கள் உணர்ந்தனர். குடியும் இரவும் அவர்களை விட்டு அகன்றன. பரம்பின் குரல் ஒலிக்கும். மேலும் கதையை தொடர்ந்து கேட்க இணைந்திருங்கள் இந்த வலையொலியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அண்ணாமலை. நன்றி, வணக்கம்.